நம்மளுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நாம் எடுத்துக்கிற உணவுகள் தான். ஒரு சில நேரங்களில் சத்தான உணவுகள் கூட தவறான வழிகாட்டுறதுனால ஒதுக்கிடுறோம். அந்த மாதிரி ஒரு சில உணவுகளில் ஒன்று தான் இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. கிழங்கு வகைகளை சாப்பிட்டா உடல் எடை அதிகரிச்சிரும், வாயு தொல்லை வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சர்க்கரை வள்ளிக்கிழங்குல ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்குல இருக்குன்னு பார்த்துடலாமா? Vitamin A, vitamin B, vitamin C, potassium, magnesium, manganese, நார்ச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட், இரும்புச்சத்து, கால்சியம், இவ்வளோ சத்துக்கள் இந்த வள்ளிக்கிழங்குல அடங்கியிருக்கு. வள்ளிக்கிழங்கு சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடலில் இருக்கிற சதை எலும்புகளுடைய ஆரோக்கியத்துக்கு உதவுது. இதை வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே சாப்பிட்லாம். அதே மாதிரி இயற்கையாகவே கிழங்கு வகைகளில் கொழுப்பு அதிகம் இருக்கு. ஆனால் இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்குல குறைந்த அளவு தான் கொழுப்பு சத்து இருக்குது. என்னென்ன நிறங்களில் இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு கிடைக்குதுன்னு பார்த்துடலாமா? சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஆரஞ்சு, ஊதா, சிவப்பு, வெளிர் மஞ்சள், வெள்ளை இந்த மாதிரி நிறங்களில் கிடைக்குது. இந்த நிற வேறுபாடுகளுக்கு அதில் இருக்கிற பீட்டா கரோட்டின் தான் காரணம். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இந்த வள்ளிக்கிழங்கை சாப்பிட்லாமா? தாராளமாக சாப்பிட்லாம். சர்க்கரை வள்ளிக்கிழங்குல உடலில் குளுக்கோஸ் அளவை அதிகரிக்கிற கிளைசமிக் அப்படிங்கிற இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால சர்க்கரை நோய் இருக்கிறவங்களும் இதை வந்து வள்ளிக்கிழங்கை சாப்பிடலாம். குடலுடைய ஆரோக்கியம் மேம்படுத்தணும் அப்படின்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு எடுத்துக்கலாம். ஒரு சிலர் வந்து எதை சாப்பிட்டாலுமே டைஜஷன் ஆக மாட்டேங்குது, வயிறே உபசமாக இருக்குது அப்படியெல்லாம் சொல்லுவாங்கள்ல. இந்த மாதிரி இருக்கிறவங்க சர்க்கரை வள்ளிக்கிழங்கு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்குல தேவையான அளவு நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் குடலுடைய ஆரோக்கியம் மேம்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல் உள்ளிட்ட குடல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் தடுத்து நிறுத்தும் இந்த வள்ளிக்கிழங்கு. மாரடைப்பு வராமல் எப்படி இந்த வள்ளிக்கிழங்கு நம்மளை பாதுகாத்து பாதுகாக்குது அப்படின்னு பார்த்துடலாமா? இதில் இருக்கிற வைட்டமின் பி அதிரோஸ்க்ளிரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருந்தமனி தடிப்பு வராமல் தடுக்குது. இதனால் மாரடைப்பு ஏற்படுற அபாயம் குறைஞ்சிரும். பெருந்தமனி தடிப்பு எதனால் ஏற்படுது அப்படின்னா புகைப்பிடிக்கிறதுனால, உயர் ரத்தம் அழுத்தம் இருந்துச்சுன்னா, நீரிழிவு நோய் இருந்துச்சுன்னா, மது குடித்தாங்க அப்படின்னா, அதிகமாக வெயிட் போடுறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் இந்த பெருந்தமனி தடிப்பு நோய் வரும். அவங்க இந்த வள்ளிக்கிழங்கு சாப்பிட்டாங்கன்னா இந்த பெருந்தமனி தடிப்பிலிருந்து அவங்கள காப்பாற்றிக்கலாம். புற்றுநோய் செல்களை எப்படி இந்த வள்ளிக்கிழங்கு போக்குதுன்னு பார்த்துடலாம். சர்க்கரை வள்ளிக்கிழங்குல potassium, manganese, magnesium, carotenoids, beta carotene இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால வாய் முதல் ஆசன வாய் வரைக்கும் இருக்கிற உறுப்புகளில் ஏற்படுகின்ற புற்றுநோய்க்கான செல்களை அழிக்கிற தன்மை இந்த வள்ளிக்கிழங்குக்கு உண்டு.
கர்ப்பிணி பெண்களுக்கு எப்படி இந்த வள்ளிக்கிழங்கு சரியானது அப்படின்னு பார்த்துடலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தான போலிக் ஆசிட் சர்க்கரை வள்ளிக்கிழங்குல ஈஸியாக கிடைச்சிடும். அதை அதிகம் சாப்பிட்டா குழந்தை கருவில் இருக்கிற குழந்தைக்கும் ரொம்ப நல்லது. எலும்புகளை எப்படி வலுப்படுத்துது இந்த வள்ளிக்கிழங்குன்னு பார்த்துடலாம். வைட்டமின் சி சத்து இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை வலு வலுப்படுத்துது. அதே மாதிரி கால்சியம் சத்து இருக்கிறதுனால நம்மளுடைய எலும்புகளை வலுப்படுத்தி உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது இந்த வள்ளிக்கிழங்கு. பொதுவாகவே இந்த வள்ளிக்கிழங்கு நம்ம வந்து வேக வச்சு சாப்பிடும் பொழுது அதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே தண்ணியில் போயிடும். அதனால் எப்போ வள்ளிக்கிழங்கு செஞ்சாலுமே நம்ம பாயில் பண்ணிவிட்டு சாப்பிடணும். அதாவது வேக வச்சு சாப்பிடணும், ஆவியில் வேக வச்சு சாப்பிடணும். Thank you.